ஸ்ரீ வெக்காளியம்மன் ஆலயத்தில் காசி அன்னபூரணியாக அருள்பாலித்தார் ஸ்ரீ வெக்காளியம்மன். திண்டுக்கல் ஆர் எம் காலனி பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ சே வெக்காளியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் ஒவ்வொரு ஆடி வெள்ளி என்றும் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வந்தன. அந்த வகையில் இன்று ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளியான இன்று காசி அன்னபூரணியாக அம்பாள் காட்சியளித்தார். பிரம்மாவை வதம் செய்த காரணத்தினால் தன் பாவத்தை போக்குவதற்காக சிவன் காசியிலுள்ள அன்னபூர்ணி ஆலயத்திற்கு சென்று அம்பாளிடம் யாசகம் பெற்று பக்தர்களுக்கு அன்னம் வழங்கியதால் சிவனுடைய பாவம் போக்கப்பட்டதாக ஐதீகம். அதுபோன்ற காட்சிதான் இன்று திண்டுக்கல் ஆர் எம் காலனி வெக்காளியம்மன் ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் ஆலயம் முழுவதும் அன்னபூரணி அன்னத்தை வழங்கக்கூடியவள் என்பதற்காக நாகம்மாள், விநாயகர், வெக்காளியம்மன் போன்ற தெய்வங்களுக்கு ஆலயம் முழுவதும் காய்கறிகளால் இன்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு இருந்தன. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்பாளின் அருளை பெற்றும் அம்பாளின் அருட்பிரசாதத்தையும் பெற்றுச் சென்றனர்.
हेमाम्बराडम्बरी मुक्ताहारविलम्बमानविलसत् वक्षोजकुम्भान्तरी काश्मीराकरुवासितारुचिकरि काशीपुराधीश्वरी भिक्षां देहि कृपावलम्बनकरी मातान्नपूर्णेश्वरी योगानन्दकरी रिपुक्षयकरी धर्मैकनिष्ठाकरी चन्द्रा।
ஆர் எம் காலனி ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோயிலுடைய இன்றைய அம்பாள் அலங்காரம் காசி, அதாவது காசி அன்னபூரணி, அதாவது சிவபெருமானுடைய சிவபெருமான் வந்து பிரம்மகஸ்தி தோஷத்தை நீக்கிறதுக்கோசரம் காசியில் உள்ள அன்னபூரணியிடம் போய் யாசகம் வாங்கி அதை பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்குறாரு. அப்போ அந்த பிரம்மகஸ்தி தோஷம் நீக்கப்படுது. இந்த அலங்காரம் தான் இன்றைக்கு அம்பாளுடைய ஆடி பதினெட்டு நிறைவு நாளை, இன்றைய ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு இன்றைக்கு காசியினுடைய அன்னபூர்ணி தாயையும் சிவபெருமான் யாசகம் பெறும் காட்சியையும் இங்கே காட்சியாக அர்ப்பணித்துள்ளோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.